டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சோகமான செய்தி. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் திங்கட்கிழமை, அதாவது இன்று, வாட்டிக்கனில் உள்ள இல்லத்தில் உயிரிழந்தார். அவருக்கு வயது எண்பத்தெட்டு. போப் பெனடிக்ட் பதவி விலகிய பின்னர் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்த கர்தினால் ஜார்ஜ் மரிய பெர்கோக்லியோ எனும் இயற்பெயரை கொண்ட இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது முழு வாழ்க்கையும் கர்த்தருக்குள்ளும் அவருடைய திருச்சபைக்கும் சேவை செய்வதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது என்று கார்டினல் பரோல் கூறுகிறார். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஈஸ்டர் வாழ்த்துக்கள் தெரிவிக்க செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் அவர் தோன்றிய இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் மரணம் நிகழ்ந்துள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சக்கர நாற்காலியில் வந்த போப் பால்கனியில் இருந்தபடியே ஆரவாரம் செய்த கூட்டத்தை நோக்கி கையசைத்து, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈஸ்டர் வாழ்த்துக்கள் என்று கூறினார். ஆசீர்வாதம் வழங்கிய பின் அவர் வாகனத்தில் ஏறி வாட்டிக்கன் சதுக்கத்தை சுற்றி வந்தார். அந்த நேரத்தில் பலமுறை வாகனத்தை நிறுத்தி குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் வழங்கினார். அன்பான சகோதர சகோதரிகளே, நமது புனித தந்தை பிரான்சிஸின் மரணத்தை ஆழ்ந்த துக்கத்துடன் அறிவிக்கிறேன் என கார்டினல் ஃபரோல் தெரிவித்தார். இரண்டு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் ஐந்து வார மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு கடந்த மாதம் மருத்துவமனையிலிருந்து திரும்பினார். மறைந்த போப் பிரான்சிஸ் ஈஸ்டர் தினத்தையொட்டி வெளியிட்ட அறிக்கையே உலக மக்களுக்கான அவரது கடைசி செய்தியாக அமைந்தது. ஈஸ்டர் ஞாயிறன்று போப்பின் அறிக்கையை அவரது உதவியாளர் ஒருவர் வாசித்தார். அந்த செய்தியில் மத சுதந்திரம், சிந்தனைகளுக்கான சுதந்திரம், கருத்து தெரிவிப்பதற்கான சுதந்திரம் இன்றி அமைதி இல்லை என போப்பு தெரிவித்திருந்தார். காசா மக்களையும் குறிப்பாக அங்கு வாழும் கிறிஸ்துவ மக்களையும் குறிப்பிட்ட அவர் அங்கு நிகழும் மோதல்களையும் மரணத்தையும் அழிவையும் ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுங்கள், பணய கைதிகளை விடுவியுங்கள், அமைதியான எதிர்காலத்தை விரும்பும் பட்டினியால் வாடும் மக்களுக்கு உதவுங்கள் எனவும் போப் கூறியுள்ளார். யுக்ரைன் போரில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரும் நீடித்த அமைதியை அடைவதை நோக்கமாக கொண்ட முயற்சிகளை தொடர ஊக்குவிப்பதாகவும் போப்பின் இறுதி அறிக்கை கூறுகிறது.